பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறைவார்த்தை எட்டு. ஆண்டவர் கூறுவது இதுவே: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதில் அளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாய் இருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமை சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஒரு உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். எந்த காரியத்திற்காக ஜெபிக்க நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கிறீர்களோ, நற்கருணை நாதர் உங்களுடைய ஜெபத்தை கேட்பார், உங்களுக்கு பதில் கொடுப்பார், உங்களுக்கு ஒரு ஆசியாக அவர் விளங்குவார். ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம், உங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு உங்களுடைய பாவங்களில் இருந்து நீங்கள் வெளியிலே வர வேண்டும். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும். எப்பொழுதும் ஒரு சிறிய பாவத்தில் வீழ்ந்து விட்டாலும் உடனடியாக நீங்கள் குருக்களை தேடி சென்று பாவ அறிக்கையிட்டு உங்களுடைய பாவத்தில் இருந்து விடுதலை பெற்றவர்களாக நீங்கள் மாறும் பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சில நேரங்களிலே நீங்கள் நினைக்கலாம், தகுந்த நேரத்தில் ஆண்டவர் ஏன் எனக்கு பதில் தரவில்லை, உண்மையிலே அவர் பதில் கொடுத்திருக்கிறாராம், ஏன் என்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்கின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் இருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் எல்லோருடைய ஜெபத்திற்கும் பதில் கொடுக்கின்றார். ஆனால் உங்களுடைய ஜெபம் சுயநல ஜெபமாக இருக்குமே என்றால் அந்த ஜெபத்திற்கு அவர் பதில் கொடுக்க மாட்டார். அப்படியே ஒரு இடத்தில் வைத்திருப்பார் அவர். எவ்வளவு எந்த அளவுக்கு நீங்கள் சுயநலத்தோடு ஜெபிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. பாருங்கள், சுயநல ஜெபம் என்றால் அது எப்படி என்பதையும் அறிந்திருக்க வேண்டும். உங்களுக்காக மட்டுமே ஜெபிப்பது, உங்களுடைய குடும்பத்திற்காக மட்டுமே ஜெபிப்பது, யாரை பற்றியும் கவலைப்படுவது கிடையாது. நான் என்னுடைய குழந்தை, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவர், என்னுடைய மனைவி, என்னுடைய சொத்து, என்னுடைய வேலை, என் எனக்கு இருக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் எனக்கு போதும் என்று சொல்லி தனக்காக மட்டுமே வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்கள். இப்படிப்பட்டவர்கள் செழிப்போடு இருக்கலாம், ஆனால் அவர்களிடம் ஆண்டவர் இருக்க மாட்டார். கடவுளுடைய அருள் இருக்காது, கடவுளுடைய இரக்கம் இருக்காது. கடவுள் இப்படிப்பட்டவர்களை கைவிட்டு விடுவார். எனவே நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமே என்றால், நாம் இந்த உலகத்திலே ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் தர வேண்டுமே என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மளுடைய ஜெபம் ஆண்டவரை நோக்கி இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி இருக்கக்கூடிய ஜெபம் மற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அமைதிக்காக ஜெபிக்கலாம், குடும்ப சமாதானங்களுக்காக ஜெபிக்கலாம், நீங்கள் திருச்சபைக்காக ஜெபிக்கலாம், நீங்கள் பார்க்கக்கூடிய காரியங்களுக்காக ஜெபிக்கலாம், இறந்து மடிந்து கொண்டு இருக்கக்கூடிய சிற்றார்களுக்காக ஜெபிக்கலாம், அரசியல்வாதிக்காக ஜெபிக்கலாம், அன்பார்ந்தவர்களை அரசு அதிகாரிகளுக்காக ஜெபிக்கலாம். ஏகப்பட்ட ஜெப கருத்துகள் இருக்கின்றன. அதை உங்களுக்கு உங்கள் கரங்களில் வைத்து ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து விடுவார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்த பொழுது தகுந்த நேரத்தில் அவர் பதில் தந்து விடுவார். அதை தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமோ. இதோ ஆண்டவர் கூறுவது இதுவே, தகுந்த வேளையில் நான் உனக்கு பதில் அளித்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஒரு வேளை இவ்வளவு நாட்கள் ஜெபித்தும் இந்த வருடத்திலே நீங்கள் கிட்டத்தட்ட பத்து மாதங்கள் ஜெபித்தும் ஆண்டு உங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கலாம். நோயினால் நீங்கள் வதைக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். வேதனையுற்ற மகனாக மகளாக வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இந்த நாள் ஒரு அருமையான தருணம். இந்த நாளிலே நற்கருணை நாதரிடம் உங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து, உங்களுடைய குடும்பத்தை அர்ப்பணித்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கும் பொழுது என்ன நடக்குமாம் தெரியுமாம்? எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இதோ புது செயல் ஒன்றை நான் செய்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுப்பார். ஒரு புது செயலை உங்களுடைய வாழ்க்கையில் செய்து உங்களை ஆசீர்வதித்து அவர் உங்களை பலப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு புது செயலை செய்யும் பொழுது உங்களுடைய பழைய பாவ பழக்க வழக்கங்களும் பழைய காரியங்கள் எல்லாம் கஷ்டங்களும் மாறி போய்விடும். அவருடைய கரத்திலே அழகிய மணிமுடியாக இருக்கலாம். ஏனென்றால் அவர் உங்களை மறக்கக்கூடிய தெய்வம் இல்லை என்பதை நாம் வாசிக்கின்றோம். எசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தையிலே, பால் குடிக்கும் தன் மகவையை மறப்பார் மறப்பாளோ, கரு தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாமல் இருப்பாளோ, இவர்கள் மறந்திடினும் நான் மறக்க மாட்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். ஹல்லேலூயா.
உங்களை மறக்காத தெய்வம், உங்களுடைய ஜெபத்தை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய தெய்வம், உங்களுடைய ஜெபத்தை வைத்து பொறுமையாக காத்திருக்கக்கூடிய தெய்வம், உங்களை ஆசீர்வதிக்க தன்னை தயார்படுத்தி இருக்கக்கூடிய தெய்வம் சொல்லுகின்றார், உன்னுடைய தாய் தகப்பன் உன்னை மறந்தாலும், பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறந்தாலும், தன்னுடைய பிள்ளைகளை மறந்தாலும், நான் உன் மீது இரக்கம் காட்டுவேன், நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஹல்லேலூயா. எனவே இந்த நாளிலே நாம் எதிரி என்று நினைக்கக்கூடியவர்களை கூட ஆண்டோடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். சில பேர் உங்களுடைய வாழ்க்கையில் தொந்தரவு செய்து கொண்டே இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, என்றாவது ஒரு நாள் அவர்களுக்காக ஜெபித்திருக்கிறீர்களா? நீங்கள் ஆண்டவரிடம் கேட்டிருக்கலாம், எதற்காக இவள் பிரச்சனை பண்ணுகிறாள், எதற்காக இவன் பிரச்சனை பண்ணுகிறான் என்றும் நீங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் அமர்ந்து கேட்டிருக்கலாம். நீங்கள் முழங்கால் படியிட்டு அந்த குடும்பத்திற்காக ஜெபித்திருக்கிறீர்களா என்றும் ஆய்ந்து அறிந்து பாருங்கள். ஏனென்றால் நாம் ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்குமாம்? எசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தையின் கடைசி பகுதியில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை எதிர்த்து போராடுபவர்களோடு நானும் போராடுவேன், உன் பிள்ளைகளை விடுவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். யார் யாரெல்லாம் உங்களை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களோடு ஆண்டவர் போராடுவார். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் உங்களுடைய திருமுகத்தில் இருந்து எடுத்து மாற்றுவார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் ஆண்டவருடைய உதவிக்கரமும் மிகவும் வித்தியாசமானது. முதலில் நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மாறும் பொழுதுதான் நாம் இந்த உலகத்திலே ஆண்டவரை பார்க்க முடியும். அப்படியே நீங்கள் நினைக்கக்கூடிய வாழ்க்கை மட்டுமே நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால், உலகத்திற்கு பின்பாக சென்று கொண்டு இருக்கிறீர்கள் என்றால், யாரை பற்றியும் கவலைப்படாதபடி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கி இருக்கிறீர்கள் என்றால், லஞ்சம் குடித்து கொடுத்து நீங்கள் படித்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க முடியாது. புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்தவர்களே. இப்படிப்பட்டவர்கள் வந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் பதில் தர மாட்டார். உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் நடந்து கொண்டு கஷ்டம் வந்தாலும் துக்கம் வந்தாலும் தோல்வி வந்தாலும் ஆண்டவரை விட்டு விலகாதபடி கண்ணீரோடு இருந்தாலும் கவலையோடு இருந்தாலும் நொறுக்கப்பட்டு இருந்தாலும் ஆண்டவரோடு ஒன்றித்திருக்கும் பொழுது தகுந்த நேரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. எவ்வளவோ அனுபவங்கள் இருக்கிறது அன்பார்ந்தவர்களே. சில நேரங்களில் நானெல்லாம் நொறுங்கி போயிருந்த நாட்கள் உண்டு. கண்ணீரோடு நற்கருணை பேழைக்கு முன்பாக விழுந்து கிடந்த நாட்கள் உண்டு. ஒவ்வொரு நாளும் வரும் சோதனைகளையும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் சில நேரங்களில் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்பொழுது ஆண்டவருக்கு முன்பாக விழுந்து கிடந்த இயேசுவே, இந்த பிரச்சனையில் இருந்து எனக்கு ஒரு விடிவை தாரும் என்று கேட்பேன். பிரச்சனையை எடுத்து மாற்றும் என்று சொல்லி நான் ஒரு நாளும் நான் ஜெபித்தது கிடையாது.
ஏனென்றால் ஒவ்வொரு பிரச்சனை வரும் பொழுதும் ஆண்டவர் அதிலே என்னை வழிநடத்துவார். அதில் இருந்து சில பாடங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பலத்தை கொடுப்பார். அதனால் தான் மற்றவர்கள் அதே போல் பிரச்சனைகளில் என்னிடம் வரும் பொழுது அவர்களை ஆண்டவரை நோக்கி வழிநடத்த முடிகின்றது. புது செயல்களை செய்யக்கூடிய நற்கருணை நாதர் நம்மோடு கூட இருக்கின்றார். எரேமியா பதினைந்து இருபதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன்னை விடுவிக்கவும் உன்னை காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். நம்மை காக்கும்படியாக, நம்மை விடுவிக்கும்படியாக, நம்மை வாழ வைக்கும்படியாக தகுந்த நேரத்தில் பதில் தர சித்தமாக இருக்கின்றார். இந்த நேரத்திலே நீங்கள் விசுவசித்தீர்கள் என்றால், இந்த நேரத்திலே நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால், இந்த நேரத்திலே ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் என்றால் அற்புதத்தை காண்பீர்கள். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி உயர்த்துவதை உங்களால் கண்ணு கண்கூட பார்க்க முடியும். ஒரு நாளும் ஆண்டவர் உங்களை விட்டு வழிவிலகி செல்ல மாட்டார். எனவே இந்த நாளிலே என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டும். நான் ஒரு நாளும் வெட்கமடைய கூடாது. வெட்கமடைந்த இடத்திலே நான் எழுந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி நற்கருணை நாதர் மீது கண்களை வைத்து சில மணி துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். உம்மை தேடி வந்து என் ஆண்டவருடைய அருள் மட்டும் எனக்கு போதும் என்று ஜெபித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நீர் எனக்கு இதுவரை பதில் தரவில்லையே, ஏன் என்னுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருக்கின்றது, தகுந்த நேரத்தில் பதில் தரவில்லையே என்று சொல்லி தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக, அவருடைய வாழ்க்கையை மாற்றிடுவீராக. ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கை இன்று மாறும் என்று விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் மீது மனம் இறங்கும் அப்பா, அவர்களை ஏற்றுக்கொள்ளும். இந்த நாட்களிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கலக்கத்தோடும் துக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவமானத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் எதிரி எனக்கு மேலாக எழுந்து நிற்கிறான் என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் அவருடைய எளிமைய அவருடைய எதிரிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எல்லோர் மீது மனம் இறங்குவீராக. ஒவ்வொருவரும் மனம் மாறி உண்மையான வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அருமையான இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.